Needhi kadhaigal Tv.
அப்படி அந்த இருட்டே இல்லாத ஊர் ஆட்கள் எல்லாருமே ரங்கையா சொன்னதுனால நமக்கும் வேற வழி இல்லையே அப்படின்னு ரங்கையா சொன்னதுக்கு சரி அப்படின்னு ஒத்துக்கிட்டாங்க. ஆனா வீட்டு பொம்பளைங்க எல்லாருமே அவங்க வீட்டை சேர்ந்தவங்களோட ஆரோக்கியம் என்ன ஆகுமோன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. வெளிச்சம் இருக்கிறதுனால பசங்க விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி வெளிச்சம் இருக்கே வேலை செய்யலாம் அப்படின்னு சொல்லி எல்லா ஆம்பளைங்களும் வேலையும் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. சொல்லப்போனா நேரத்துக்கு சரியா சாப்பிட்றதும் கிடையாது, தூங்குறதும் கிடையாது. இப்படியே இருந்துச்சுன்னா அவங்க உடம்பு என்ன ஆயிடுமோ என்னவோன்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. ரங்கையா ஊர்க்காரங்க எல்லார்கிட்டயுமே அதிகாரி சொன்னத சொன்னதுனால எல்லாரும் சரின்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமா வாசல்ல படுத்து தூங்குறத நிப்பாட்டிட்டாங்க. எல்லாரும் உள்ளேயே படுத்து தூங்க ஆரம்பிச்சாங்க. ஆனா ரங்கையா மட்டும் வெளியில தான் படுத்துக்கிட்டு இருந்தான். ராதம்மா கிட்ட ஒரு போர்வை கொடு அப்படின்னு கேட்டு அந்த போர்வை போத்திக்கிட்டு படுத்து தூங்கிட்டான். அடுத்த நாள் கோழி கூவுனதுக்கு அப்புறமா தான் எழுந்திருச்சான். ஆனா எழுந்திருக்கவும் அவனால சரியா முடியல. இன்னும் தூங்கிக்கிட்டே இருக்கிற புருஷனை பார்த்து ராதம்மா என்ன அப்படின்னு கேக்குறதுக்காக வந்தாங்க. என்னங்க இப்பெல்லாம் சீக்கிரமா எழுந்திருக்க மாட்டேங்கிறீங்க?
ராத்திரி சீக்கிரமா தூக்கம் வர மாட்டேங்குது.
அதுக்காக தானே உள்ள வந்து படுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். என் பேச்ச கேக்குறீங்களா நீங்க? ரங்கையா எந்த ஒரு பதிலும் கொடுக்காம அங்க பெருசா எரிஞ்சுக்கிட்டு இருக்கிற லைட்டுங்களை பாத்துக்கிட்டு இருந்தான். இப்ப ஏதாவது சொன்னா தான் பொண்டாட்டி அவனையே திரும்ப திட்டுவா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அந்த லைட்டை பார்த்துக்கிட்டு அப்படியே அவன் யோசிச்சுக்கிட்டு இருந்தான். என்னங்க யோசிக்கிறீங்க?
எனக்கு ஒரு யோசனை வந்திருக்கு.
என்ன அது?
ஒரு தடவை அதிகாரியை பார்த்து பேசலான்னு இருக்கேன்.
எதை பத்தி? அந்த லைட்டை ஆஃப் பண்ண மாட்டாங்க அப்படின்னு நீங்களே சொன்னீங்கல்ல, அப்புறம் எதை பத்தி பேச போறீங்க?
அப்படி இல்லை, அந்த பெரிய ஃபேக்டரியால நம்ம எல்லாருக்கும் தொந்தரவா இருக்கு இல்லையா? பேசாம அந்த ஃபேக்டரியிலேயே நம்ம எல்லாரும் போய் வேலை கேட்டா எப்படி இருக்கும்?
ராதம்மாவுக்கு ஒரு நிமிஷம் எதுவுமே புரியவே இல்லை. என்னாச்சு என் புருஷனுக்கு அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இப்படி கேட்டா. என்னங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க? வயல் வேலை செய்யற நம்மளுக்கு எப்படி ஃபேக்டரி வேலையே கொடுப்பாங்க?
கொடுப்பாங்க, கொடுக்கலன்னா நான் விட மாட்டேன். அந்த லைட்டால தானே சரியா தூங்க முடியல, காலையில எழுந்திருச்சு வேலைக்கும் போக முடியல. இதை அவங்க கிட்ட சொல்றேன்.
ம், முதல்ல ஊஜனங்க கிட்ட எதுக்கும் ஒரு வார்த்தையை சொல்லிடுங்க அப்படி சொல்லி ராதம்மா உள்ள போகும்போது, என்னாச்சோ இந்த மனுஷனுக்கு, தூங்கலல அதான் ஒரு மாதிரி இருக்காரு போல அப்படின்னு ராதம்மா புலம்பிக்கிட்டே உள்ள போனாங்க. இந்த பக்கம் ரங்கையாவும் வயல் வேலைக்கு கிளம்பிக்கிட்டு இருந்தான். அவன் வேலைக்கு கிளம்பிக்கிட்டு இருந்தான். ஆனா அவனுடைய மனசுக்குள்ள ஊரோட அந்த பிரச்சனையே தான் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அப்படி அவன் வயலுக்கு போய் பார்க்கும்போது அங்க ரமணா வேலை பார்த்துக்கிட்டு இருந்தான்.
என்னடா ரமணா, எனக்கு முன்னாடியே வயலுக்கு வந்துட்ட?
வெளிச்சம் இருந்ததால சரியா தூங்க முடியல. சரி, வயலுக்கு வந்து வேலையாவது பார்க்கலான்னு தான் வந்திருக்கேன். அப்படியா? சரி, வேலையை பாரு.
இந்த பக்கம் ராதம்மா வீட்டு வேலை எல்லாத்தையும் முடிச்சு உக்காந்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ பக்கத்து வீட்டுல இருந்த லக்ஷ்மி வெளியில வந்து நின்னு அண்ணி அப்படின்னு கூப்பிட்டா. அந்த குரல் கேட்ட உடனே உள்ள இருந்து ராதம்மா வெளியில எழுந்திருச்சு வந்தா. என்ன நீ இன்னைக்கு என்ன குழம்பு செஞ்ச? இன்னைக்கு என்ன சாம்பார் பண்ணிக்கிட்டு இருக்கேன், கிட்டத்தட்ட முடியிற நேரம் தான், தாளிக்கணும் அவ்வளவுதான். நீ என்ன செஞ்ச? நான் வெண்டைக்காய் கார குழம்பு வச்சிருக்கேன், அதான் தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை இருந்தா குடுப்பியோன்னு வந்தேன். அவ்வளோதானே, இரு கொண்டு வரேன். லக்ஷ்மி சரி அப்படின்னு வாசல்லே நின்னுக்கிட்டு இருக்கும்போது ராதம்மா வீட்டுக்குள்ள போனாங்க. அவங்க ஒரு டப்பால எடுத்து வச்சிருந்த கருவேப்பிலையில கொஞ்சம் எடுத்துக்கிட்டு வந்து லக்ஷ்மி கிட்ட கொடுத்தாங்க. இந்தா லக்ஷ்மி. லக்ஷ்மி சிரிச்சுக்கிட்டே அந்த கருவேப்பிலையை வாங்கிக்கிட்டா. ஆமா, இன்னுமா அண்ணன் வீட்டுக்கு வரல? இல்ல, இன்னும் வரல. ஏற்கனவே ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. குழம்பும் செஞ்சு இறக்க போறேன், இன்னும் தாளிக்கிறது மட்டும்தான் மிச்சம். ஓ அப்படியா? ஆனா என் வீட்டுக்காரர் இன்னைக்கு வேலைக்கே போகலையே. ஏன், என்னாச்சு? ராத்திரி சரியா தூங்க முடியல இல்லையா, அதனால காலையில எழுந்திருக்கவும் முடியல, அதனாலதான் இன்னைக்கு வேலைக்கும் போகல. ம், இவருக்கும் சரியா தூங்க முடியலையா, அதான் உள்ள வந்து படுத்துக்கோங்க அப்ப தூங்கலான்னு சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாரு. ஆ, என்ன செய்ய முடியும்? சரி லக்ஷ்மி, நான் உள்ள போறேன், அவர் வர நேரமாச்சே, சமைச்சா சாப்பிட்டு போவாரு. ஆ சரி, நானும் வரேன். ஆ சரி சரி அப்படின்னு ராதம்மா உள்ள போனாங்க. கடாய் வச்சு அதுல தாளிப்ப போட்டாங்க. அதுக்கப்புறமா எல்லா வேலையும் முடிச்சுட்டு உட்காரும்போது அப்பதான் ஸ்கூல்ல இருந்து அவங்க புள்ளையான சீனு மெதுவா வீட்டுக்கு வந்தான். அம்மா, என்ன இவன் சீக்கிரமா வந்துட்டானே அப்படின்னு நினைச்சு, ஏதோ சமையலறையில இருக்கேன்டா, வா வா அப்படின்னு கூப்பிட்டதும் சீனு சமையலறைக்குள்ள போனான். உள்ள வந்த உடனே மறுபடியும் சந்தோஷமா அம்மா அப்படின்னு கூப்பிட்டான். அவனுடைய சந்தோஷத்தை பார்த்து ராதம்மா இப்படி கேட்டாங்க, என்னடா அதுக்குள்ள வீட்டுக்கு வந்துட்ட, எதுக்கு இவ்வளவு சந்தோஷமா இருக்க? இன்னைக்கு பள்ளிக்கூடத்துக்கு எங்களுக்கு லீவ் விட்டுட்டாங்கம்மா அப்படின்னு சீனு கேட்டப்போ ராதம்மா எதுக்காக அப்படின்னு கேட்டாங்க. எங்க வாத்தியாருக்கு உடம்பு முடியலையா, அதனால எங்களுக்கு பாடம் எடுக்க முடியாதுன்னு எங்களையும் வீட்டுக்கு போக சொல்லி சொல்லிட்டாரு. அப்படி எப்படிடா, என்னடா ஆச்சு அவருக்கு? பாவம்மா, ரெண்டு நாளாவே அவருக்கு உடம்பு சரியில்லை, ஜுரம்தான். ஆனாலும் பள்ளிக்கூடத்துக்கு வந்துகிட்டு இருந்தாரு. ஆனா இன்னைக்கு அவருக்கு ரொம்ப முடியல, அதனாலதான் அவரு வீட்டுக்கு போயிட்டாரு அப்படின்னு சீனு சொன்னதை கேட்டு ராதம்மா வாத்தியாருக்கு என்ன ஆயிருக்குமோன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் சீனு கிட்ட போய் துணியை மாத்திக்கோ, உங்க அப்பா வந்த உடனே ரெண்டு பேருக்கும் சாப்பாடு கொடுக்குறேன்னு சொன்னாங்க. சீனுவும் அங்கிருந்து போயிட்டான். ஆனா ராதம்மா மட்டும் என்ன நடக்குது நம்ம ஊர்ல அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருந்தாங்க. இப்படி இருக்கும்போது வயல் வேலையை முடிச்சுக்கிட்டு ரங்கையா வீட்டுக்கு வந்தான். சீனு வீட்டுல இருக்கிறத பார்த்து ரங்கையா சீனு கிட்ட,
நீ என்னடா வீட்டில் இருக்க, என்னாச்சு?
சீனு என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லும்போது அதுக்குள்ள ராதம்மா அவங்க ரெண்டு பேருக்காகவும் சாப்பாடை எடுத்துக்கிட்டு வந்தாங்க. ம், ரெண்டு பேரும் வந்து சாப்பிட்டுக்கிட்டே பேசுங்க அப்படின்னு கூப்பிட்டாங்க. சரின்னு ரெண்டு பேருமே சாப்பிட்றதுக்காக வந்து உக்காந்தாங்க. சீனு சொன்னது எல்லாத்தையுமே கேட்டு ரங்கையா ராதம்மா கிட்ட இப்படி கேட்டாரு.
பாத்தியா, இந்த வெளிச்சத்தால நம்ம ஊர்ல எவ்வளோ மாற்றம் வந்திருக்குன்னு. இன்னைக்கு சாயந்தரமே நம்ம ஊர் ஜனங்க கிட்ட பேசுறேன்.
உங்க விருப்பம். சாப்பாடு சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. சீனு கூட உக்காந்துக்கிட்டு ரங்கையாவும் சும்மா கொஞ்ச நேரம் உட்காந்து சந்தோஷமா பேசிக்கிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறமா ராதம்மாவும் சாப்பிட்டு முடிச்சுட்டு அவங்க பக்கத்துல வந்து உக்காந்தாங்க. கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறமா ரங்கையா அங்கிருந்து வயலுக்கு கிளம்புனா. வயல்ல வேலையை செஞ்சுக்கிட்டு எல்லார்கிட்ட வேலையை செய்ய வச்சுக்கிட்டு என்ன நினைச்சாரோ அதை எல்லார்கிட்டயும் சொன்னாரு. அன்னைக்கு சாயந்தர நேரம் பஞ்சாயத்துல ஊர்ஜனங்க எல்லார்கிட்டயும் ரங்கையா அவன் நினைச்சத சொன்னான். அதுக்கு சில பேர் சரி அப்படின்னு சொன்னாலும் சில பேர் ராதம்மாவை மாதிரி அந்த ஃபேக்டரியில நமக்கு வேலை கொடுப்பாங்களா அப்படின்னு சந்தேகமா கேட்டாங்க.
ஏதாவது ஒன்று பண்ணியாகணும். அந்த ஃபேக்டரியால எதிர்காலத்துல நமக்கு பயன் இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா இன்னைக்கு நம்மளால எதையும் சரியா செஞ்சுக்க முடியலையே. அதை பத்தி அவங்க கிட்ட பேசணும்
அப்படின்னு எல்லாரையுமே ஒத்துக்க வச்சு கொஞ்சம் கூட தாமதிக்காம சைக்கிள்ல ரங்கையா ரமணா ரெண்டு பேருமே கிளம்பி அந்த ஊர் அரசாங்க அலுவலகத்துக்கு போனாங்க. அங்க போய் இருட்டே இல்லாத ஊர்ல இருந்து வந்திருக்கும் அதிகாரிய பார்க்கணும்னு சொன்ன உடனே அங்க இருக்கிற ஒருத்தர் உள்ள போய் இருட்டே இல்லாத ஊர்ல இருந்து ஆட்கள் வந்திருக்காங்க, உங்களை பார்க்கணுமா அப்படின்னு சொன்னான்.
அப்படியா? சரி, அவங்கள உள்ள வர சொல்லு.
வேலைக்காரன் வெளியில வந்து
ஐயா உங்களை உள்ள வர சொன்னாரு, போங்க. வணக்கங்க ஐயா. ஆ, வணக்கம் வணக்கம், வாங்க உட்காருங்க.
அங்க இருக்கிற நாற்காலியில ரமணா ரங்கையா உக்காந்தாங்க.
என்ன என்ன விஷயம்? அந்த ஃபேக்டரியை பற்றி கொஞ்சம் பேசணுங்க. அதை பற்றி தான் முதல்லயே பேசிட்டோமே ரங்கையா, அப்புறம் என்ன? ஐயா, அது வந்து நாங்கள் மறுபடியும் அதை பற்றி பேச வரல. அந்த ஃபேக்டரியில் எங்கள் ஊர்க்காரங்களுக்கு வேலை கொடுங்கன்னு கேட்க வந்தோம். என்னது, உங்கள் ஊரில் இருக்கிற எல்லாருமே விவசாயிங்க தானே? அப்புறம் அந்த ஃபேக்டரியில் எப்படி வேலை செய்வீங்க? கற்றுக் கொடுத்தா கற்றுப்போங்க, நாங்கள் எல்லாரும் கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்க. அப்படி இல்லை ரங்கையா, உனக்கு புரிய மாட்டேங்குது. ஐயா, ஃபேக்டரியால் எங்கள் ஊரில் நிறைய மாற்றங்கள் வந்திருக்கு. நேரத்துக்கு சரியா யாராலையும் வயலுக்கு போக முடியலை. தூக்கம் சரியா வராததால பள்ளிக்கூடத்து வாத்தியாருக்கு உடம்பு சரியில்லை. அதனால பசங்களை வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க.
அப்படி கொஞ்ச நேரம் யோசிச்சு என்ன வேலை செய்வீங்க அப்படின்னு அதிகாரி கேட்டாரு.
எந்த வேலையா இருந்தாலும் கற்றுக்கிட்டு செய்வாங்க ஐயா. சம்பளம் கம்மியாக தான் இருக்கும், அதிகமாக இருக்காது. பரவாயில்லையா?
ரங்கையா ரமணா ஒருத்தங்களை இன்னொருத்தங்க பாத்துக்கிட்டு சரின்னு சொன்னாங்க.
அப்ப சரி, யாரெல்லாம் அந்த ஃபேக்டரியில் வேலை செய்ய விருப்பப்படுறீங்களோ காலையில் எட்டு மணிக்கு ஃபேக்டரி கிட்ட வந்துடுங்க. நான் அந்த ஃபேக்டரி ஆளுங்க கிட்ட பேசிடுறேன்.
அவங்க ரெண்டு பேரும் சரி அப்படின்னு சொல்லி அவங்க ஊருக்கு கிளம்புனாங்க. அந்த அலுவலகத்துல வேலை பார்க்குற இன்னொரு ஆள் அவர்கிட்ட வந்து கேட்டான்.
நமக்கு வேலை சீக்கிரம் முடியணும். இவங்க எல்லாரும் வேலைக்கு வரேன்னு சொல்றாங்கல்ல, அது நல்லது தானே? இவங்க எல்லாருக்குமே நிறைய சம்பளம் கொடுக்க முடியாது, அதான் கம்மியாக சம்பளம் தரேன்னு சொல்லியிருக்கேன். அப்படியா
அப்படின்னு சொல்லி அந்த ஆள் அவனுடைய நாற்காலியில போய் உக்காந்துக்கிட்டான். இந்த பக்கம் ரங்கையா ரமணா ரெண்டு பேருமே சாயந்தர நேரம் ஊருக்கு போய் சேர்ந்தாங்க. அப்ப ஊர் பஞ்சாயத்துல எல்லாருமே அவங்களுக்காக காத்துக்கிட்டு இருந்தப்போ ரங்கையா அலுவலகத்துல என்ன நடந்துச்சோ எல்லாத்தையுமே சொன்னான்
நம்மளால செய்ய முடியுமா ரங்கையா? முயற்சி பண்ணுவோம், நாம செஞ்சு தான் ஆகணும். அந்த ஃபேக்டரியால தானே இங்க நிறைய மாற்றங்களும் வந்திருக்கு. இப்படியே போனா அடுத்த விளைச்சலும் சரியா விளையாது. பேசாம அங்க வேலைக்கு போனாலாவது நமக்கு கொஞ்சம் பணம் கிடைக்கும். நீ புத்திசாலி தானே மறுபடியும் நிரூபிச்சிட்ட ரங்கையா. பின்ன ரங்கையானா சும்மாவா?
அப்படின்னு சொன்னா ரமணா. அப்படி எல்லாரும் சிரிச்சுக்கிட்டே பேசிக்கிட்டே கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா வீட்டுக்கு போயிட்டாங்க. வீட்டுக்கு போன ரங்கையா ராதம்மா கிட்ட என்ன நடந்துச்சோ அது எல்லாத்தையும் சொன்னப்போ உண்மையிலேயே இப்படி எல்லாம் நடந்துச்சா அப்படின்னு ராதம்மா ஆச்சரியப்பட்டாங்க. அடுத்த நாள் காலையில ஏழு மணிக்கு எழுந்திருச்சு குளிச்சு முடிச்சுட்டு சைக்கிளை எடுத்துக்கிட்டு ஊர் பஞ்சாயத்து கிட்ட போனாரு ரங்கையா. ஊர்ஜனங்க யாரெல்லாம் வேலைக்கு வராங்களோ அவங்களுக்காக காத்துக்கிட்டு இருந்தாரு. கொஞ்ச நேரத்துல வேலைக்கு வர வேண்டியவங்க எல்லாரும் வந்துட்டாங்க. வாங்க போலாம் அப்படின்னு ரங்கையா சொன்னதும் எல்லாரும் அவங்க சைக்கிள்ல கிளம்புனாங்க. அப்படி கொஞ்ச நேரத்துல அவங்க எல்லாரும் சேர்ந்து அந்த ஃபேக்டரி கிட்ட போனாங்க. ஃபேக்டரி ரொம்ப பெருசா இருந்துச்சு. உள்ள இருந்து ஏதேதோ சத்தமும் அங்கிருந்து கேட்டுக்கிட்டு இருந்துச்சு. அப்பதான் அந்த ஃபேக்டரியில வேலை செய்யற ஒரு ஆள் வந்தான். அவன் தலையில மஞ்சள் கலர்ல ஒரு தொப்பியும் போட்டுக்கிட்டு இருந்தான். அவங்க பக்கத்துல வந்து நீங்க தான் வேலைக்கு வர சொன்ன ஆட்களா அப்படின்னு கேட்டப்போ எல்லாரும் ஆமா அப்படின்னு சத்தமா சொன்னாங்க. அதை கேட்டு சரி வாங்க என் பின்னாடி அப்படின்னு சொன்னான். அப்படி அன்னைக்கு எல்லாருமே அந்த ஃபேக்டரிக்குள்ள போய் புதுசு புதுசா வேலைங்களை கத்துக்கிட்டாங்க. சில பேர் அங்க இருக்கிற மெஷினை சுத்தம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, சில பேர் ஆப்ரேட்டும் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்படி அன்னைக்கு சாயந்தர நேரமும் ஆயிடுச்சு. எல்லாருமே கஷ்டப்பட்டு உழைச்சு சந்தோஷமா வீட்டுக்கும் வந்தாங்க. எல்லார் முகமும் ரொம்பவும் வாடி போயிருந்துச்சு. அப்ப ராதம்மா ரங்கையாவை பார்த்து, இதை விட வயல் வேலையே மேல் இல்லையாங்க அப்படின்னு சொன்னான்.
காலம் மாறுது, நாமளும் அது கூட சேர்ந்து மாறணும். இல்ல, நான் ஒன்றும் வயல் வேலையை விட்டுடுவேன்னு சொல்லலையே. கொஞ்ச நாளைக்கு இந்த வேலை செய்வோம், அப்புறம் மறுபடியும் விவசாயம் செய்யலாம்.
அப்படின்னு சொல்லி படுத்துட்டான். அன்னைக்கு ராத்திரி எல்லாருமே வீட்டுக்குள்ளதான் படுத்து தூங்குனாங்க. மாற்றம் வந்துச்சு. எல்லாரும் புது வேலைகளை கத்துக்கிட்டாங்க. ஆனா அவங்க எல்லாருக்குமே தெரியும் அவங்க கடைசியில செய்ய போறது விவசாயம்தான் அப்படின்னு. ஆனாலும் புது வேலைகளை கத்துக்கிறதுல தப்பில்லையே.
அது ரொம்பவும் அழகா இருந்த ஒரு ஊரு. அந்த ஊருல ஆறு, குளம், ஆடு, மாடு, வயலெல்லாம் இருந்துச்சு. அந்த ஊர்ல கஷ்டப்பட்டு உழைக்கிற விவசாயிங்க இருந்தாங்க. அவங்க எல்லாரும் உழைப்பால உயர்ந்தவங்க. அந்த ஊர் எல்லையில ஒரு சின்ன குடிசை இருந்துச்சு. அதுல சங்கரும் அவனுடைய பொண்டாட்டியான லக்ஷ்மியும் இருந்தாங்க. சங்கர் ஏழை விவசாயியா இருந்தாலும் அவனுடைய மனசு ரொம்ப பெரிய மனசு. விடிய காலையில கோழி கூவுறதுக்கு முன்னாடியே அவன் வயலுக்கு போயிடுவான். ஆத்துல இருக்கிற தண்ணி எடுத்துட்டு வந்து வயலுக்கு தண்ணிய ஊத்திக்கிட்டு இருப்பான். வேலை செய்யும் போது வெயில் அடிச்சாலும் சரி, மழை பெஞ்சாலும் சரி, சங்கர் மட்டும் வேலையை நிப்பாட்ட மாட்டான். அப்படி கஷ்டப்பட்டு உழைக்கிற குணம் இருந்தது சங்கருக்கு. ஆனா அவனுடைய மனைவி லக்ஷ்மி மட்டும் அவனுக்கு நேரெதிர். அவ ரொம்ப சோம்பேறி. வேலை செய்யணும்னாலே ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பா.
லக்ஷ்மி, இது வரைக்கும் ஒரு நாள் கூட நீ விடிய காலையில எழுந்திருச்சதே இல்லை. பக்கத்து வீட்டு பொம்பளைங்கள பாரு, வீட்டு வாசல் பெருக்கி கோலம் போட்டு சாப்பாடு செஞ்சு பசங்களுக்கு கூட ஊட்டி விட்டுட்டாங்க. ஆனா நீ மட்டும் எழுந்திருக்கிறதே இல்லை. நீ கிராமத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கியா இல்ல பட்டணத்துலயா?
அடடட, என்னங்க காலையிலேயே சும்மா நொய்யு நொய்யுன்னுக்கிட்டு. பக்கத்து வீட்டு பொம்பளைங்கெல்லாம் எழுந்திருச்சா நானும் எழுந்திருக்கணுமா என்ன? அப்படி எங்கேயாவது எழுதி வச்சிருக்கா? நான் எழுந்திருச்சு பொறுமையா வேலை பாக்குறேன், நீங்க கிளம்புங்க, வயல்ல நிறைய வேலை இருக்கும்
யாரை வேணும்னாலும் மாத்தலாம், ஆனா உன்னை மாத்துறது ரொம்ப கஷ்டம். கல்யாணம் ஆன புதுசுல நினைச்சேன் மெதுவா நீ மாறிடுவேன்னு, ஆனா நீ மாற மாட்ட. என்ன மாத்திடுவியோன்னு பயமா இருக்கு. சரி, சமைச்சு வச்சிருக்கேன், எழுந்து சாப்பிடு.
அப்படின்னு லக்ஷ்மிக்காக சமைச்சு வச்சுட்டு சங்கர் வயலுக்கு வேலை செய்யறதுக்காக போனான். ஆனா வீட்டு வேலை எல்லாமே அப்படி அப்படியே தான் இருந்துச்சு. அப்போ ஒரு நாள் பக்கத்து வீட்டு கௌரி வந்து, அக்கா, உன் வீட்டுக்கு முன்னாடி ரொம்ப குப்பை குப்பையா இருக்கு, ஒரு தடவையாவது அந்த தொடப்பத்தை எடுத்து பெருக்கி விடலாம்ல. எதுக்கு, காத்தடிச்சா தானா இதெல்லாம் பறந்து போயிட போகுது. அதை கேட்டு அங்க இருந்தவங்க எல்லாருமே சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் ஊர்ல இருக்கிற பொண்ணுங்க எல்லாருமே ஆத்தங்கரையோரமா போய் துணிய துவச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இருந்தாங்க. எல்லாரும் பேசிக்கிட்டு இருந்தது லக்ஷ்மியோட சோம்பேறித்தனத்தை பத்தி. பாவம், சங்கர் மாதிரி நல்ல மனுஷனுக்கு லக்ஷ்மி மாதிரி பொண்டாட்டி வந்து வாச்சிருக்கா. அவளாலதான் அவருக்கு இவ்வளவு கஷ்டம், வேற எதுவும் இல்ல. பொம்பளைங்க வீட்டுல சோம்பேறித்தனமா இருந்தா மகாலட்சுமி வீட்டுக்கு வருவாளா? பின்ன வீட்டு வேலை செய்யறது கூட அவளுக்கு அவ்வளவு கஷ்டமாலாம் இருக்கு. என்னைக்கு ஒரு நாள் அந்த சங்கர் ரெண்டு இழுத்து வைக்க தான் போறாரு. அப்ப லக்ஷ்மி மாறதான் போறா. ம், நாம அவ மாறுவா அப்படின்னு தினமும் இப்படிதான் பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனா அவ மட்டும் எதையும் காதுல போட்டுக்கிறதே இல்ல. ஒரு நாள் சங்கர் வயல்ல இருந்து வீட்டுக்கு வந்த லக்ஷ்மி கிட்ட இப்படி சொன்னாரு.
லக்ஷ்மி, இன்னைக்கு மட்டும்தான் வீட்டில் அரிசி இருக்கு, நாளைக்கு இருக்காது. பேசாம மாவு ஏதாவது அரைச்சி வை, நாளைக்கு அது பயன்படும்.
ஐயையோ, என்னால முடியாது. மாவு அரைக்கிறதெல்லாம் எவ்வளவு பெரிய வேலை. அந்த வேலையை ஏன் தலையில கட்ட பாக்குறீங்களா? முடிஞ்சா அரிசி வாங்கிட்டு வாங்க, சமைச்சு வைக்கிறேன். இந்த மாவு அரைக்கிறதெல்லாம் என்னால முடியாது.
அதை கேட்டு சங்கர் எதுவும் சொல்லாம அமைதியா போயிட்டாரு. இப்படியே நாட்களும் போய்கிட்டு இருந்துச்சு. பாவம் அவரு கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்ச பணம் எல்லாமே ரொம்பவும் வீணாவே போய்கிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் ஊர்ல பெரிய திருவிழா நடந்துகிட்டு இருந்துச்சு. ஊர்ல இருக்கிறவங்க எல்லாருமே புது துணியை போட்டுக்கிட்டு சந்தோஷமா திருவிழாவுக்கு போய்கிட்டு இருந்தாங்க. அப்போ லக்ஷ்மியும் போனா. அப்ப அங்க வயசான முனிவர் உக்காந்துக்கிட்டு இப்படி சொல்லிக்கிட்டு இருந்தாரு.
சோம்பேறித்தனம் அப்படிங்கிறது மனுஷனுக்கு இருக்கிற பெரிய சாபம். அது அவனுடைய நல்ல பேரை கெடுத்துடும், அவனுடைய நல்ல குணத்தையும் கெடுத்துடும், அவன் வாழற குடும்பத்தையும் அழிச்சிடும். யாரு கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்களோ அவங்க வாழ்க்கையில நிச்சயம் ஜெயிப்பாங்க. யாரு உழைக்க கஷ்டப்படுறாங்களோ அவங்க வாழ்க்கையில நிச்சயமா தோல்வி அடைவாங்க. சோம்பேறித்தனம் அப்படிங்கிறது நம்மளுடைய முதல் எதிரி. அதனால எல்லாருமே கஷ்டப்பட்டு உழைக்கணும். நாம எப்பவுமே யாருக்கும் பாரமா இருக்கக்கூடாது. குடும்பத்துல இருக்கிற பெண்ணு மட்டும் சோம்பேறியா இருந்தா குடும்பம் இருட்டாயிடும். அவங்க சோம்பேறித்தனத்தை விட்டுட்டா குடும்பத்தோட லக்ஷ்மி ஆயிடுவாங்க.
இதை எல்லாத்தையும் லக்ஷ்மி கேட்டுக்கிட்டு இருந்தா. முதல்ல அவ அதை பெருசா எடுத்துக்கல. ஆனா அந்த முனிவர் சொன்ன கடைசி வார்த்தைகள் மட்டும் அவ மனசுக்குள்ள அப்படியே நின்னுடுச்சு. அன்னைக்கு ராத்திரி அவளுக்கு தூக்கமே வரல. அக்கத்து பக்கத்து வீட்டுக்காரங்க பேசிக்கிட்டு இருக்கிறது, புருஷனுடைய பொறுமை, அந்த முனிவருடைய பேச்சு, இது எல்லாமே அவளை கொஞ்சமா மாத்த முயற்சி பண்ணுச்சு. நான் இவ்வளவு நாளா தப்பு பண்ணிட்டேன். என்னுடைய சோம்பேறித்தனத்தினால என் வீட்டு மானமே போச்சு. என் புருஷனும் கஷ்டப்படுறாரு. இனி ஒழுங்கா இருந்து என் புருஷனுக்கு நல்ல பேர் வாங்கி கொடுக்கணும். அடுத்த நாள் காலையில எழுந்திருச்ச சங்கரையா ரொம்பவும் ஆச்சரியப்பட்டு இப்படி நினைச்சான்.
என்னடா இது, இன்னைக்கு உலக அதிசயம் நடந்திருக்கு. லக்ஷ்மி விடியறதுக்கு முன்னாடியே எழுந்திருச்சிருக்கா, வீட்டு வாசலெல்லாம் பெருக்கி இருக்கா, கோலமா போட்டுட்டு கூடவே பாலையும் கறந்துட்டு வந்திருக்கா.
என்னங்க, என்ன ஆச்சரியமா பாத்துட்டு இருக்கீங்க?
ஒன்றும் இல்லை லக்ஷ்மி, இது நம்ம வீடு தானான்னு பார்க்கறேன்.
எந்த வேலையும் செய்யலனா எதுவும் செய்யறதில்லன்னு சொல்றது, ஏதாவது வேலை செஞ்சு வச்சா அதை நம்புறதில்ல. சரி சரி, உங்களுக்காக நான் மாவு அரைச்சு வச்சிருக்கேன், தோசை சுட்டு கொடுக்கறேன், போங்க சீக்கிரமா போய் முகம் கழுவிட்டு வாங்க. சங்கர் மறுபடியும் ஆச்சரியமா பார்த்தாரு.
லக்ஷ்மி, இது நீதானா? உன்கிட்ட உண்மையிலேயே மாற்றம் வந்திருக்கா, இல்லை நான் எதனா கனவு எதனா கண்டுகிட்டு இருக்கனா?
லக்ஷ்மி சிரிச்சுக்கிட்டே, இத்தனை நாளா நான் எந்த கஷ்டமும் பட்டதே இல்லைங்க. இனிமே அப்படி இல்ல. நான் உங்க கூடவே இருந்து நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே கஷ்டப்படலாம். இத்தனை நாள் உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டல, என்ன மன்னிச்சிடுங்க.
ஐயோ லக்ஷ்மி, எதுக்கு மன்னிப்பெல்லாம்? நீ மாறிட்டல்ல, எனக்கு அதுவே போதும்.
அப்படி நாட்களும் போச்சு. லக்ஷ்மி முழுசாவே மாறிட்டா. வீட்டு வேலை எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு இருந்தா. புருஷன் கூட வயல்லையும் போய் வேலை செஞ்சான். வீட்டெல்லாத்தையும் சுத்தமா வச்சுக்கிட்டா. இத பார்த்து அக்கத்து பக்கத்து வீட்டுக்காரங்களும் கூட லக்ஷ்மிய ரொம்பவும் பாராட்டினாங்க. நம்ம லக்ஷ்மி உண்மையிலேயே மகாலட்சுமி ஆயிட்டா போல, எல்லா வேலைகளையும் அவளே செய்றா. ஆமா, அவளை இப்படி பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சங்கர் ஒரு நாள் சந்தோஷமா நண்பர்கள் கிட்ட போய்,
வீட்டுல பொம்பளைங்க சுறுசுறுப்பா இருந்தா அந்த வீட்டு ஆம்பளைங்களும் சுறுசுறுப்பா இருப்பாங்கன்றது இப்ப எனக்கு தெரியுது. என் பொண்டாட்டி திடீர்னு மாறிட்டா. அவ மாற்றத்தால இப்ப என்னோட வீடே ரொம்ப கலகலப்பா இருக்கு.
ஒரு நாள் பக்கத்து வீட்டு கௌரி வீட்டு வாசல்ல உக்காந்து பாத்துக்கிட்டு இருக்கும்போது லக்ஷ்மி வெளியில வேலை பார்த்துக்கிட்டு இருந்தா. லக்ஷ்மி அக்கா, இது நீதானா? இவ்வளவு விடிய காலையில எழுந்துச்சு வேலை செய்யறத என்னால நம்பவே முடியலையே. லக்ஷ்மி, இது வரைக்கும் சோம்பேறியா இருந்துட்டேன். என் புருஷனை கொஞ்சம் கூட மதிச்சதே இல்ல. ஆனா இனிமே அப்படி இருக்கிறதுல எனக்கு விருப்பம் இல்ல. என் புருஷனுக்கு ஏத்த பொண்டாட்டியா வாழணுன்றது தான் என்னோட ஆசை. கௌரி அதை கேட்டு சிரிச்சுக்கிட்டே, ஆ அண்ணன், இது ரொம்ப நல்லா இருக்கு. உன் பொண்டாட்டி மாறினதுல உனக்கு தான் ரெண்டு மடங்கு சந்தோஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். போ போ, நீ கொடுத்து வச்சவன் தான். சங்கர் சிரிச்சுக்கிட்டே அங்கிருந்து போயிட்டான். ஒரு நாள் வயல்ல ரெண்டு பேரும் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க.
லக்ஷ்மி, உன்னோட மாற்றத்தால நான் இவ்வளோ சந்தோஷமா இருப்பேன்னு எதிர்பார்க்கல. எப்பவுமே தனியா வேலை செய்ய கஷ்டமா தான் இருக்கும். இப்ப நீ கூட இருக்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
இத்தனை நாள் உங்க கஷ்டத்தை நான் புரிஞ்சுக்கல, உங்களை தனியா கஷ்டப்பட விட்டுட்டேன். ஆனா இனிமே அப்படி விட மாட்டேங்க. என்னால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு உங்களுக்கு துணையா இருப்பேன். அந்த ஊர்ல பொங்கல் பண்டிகை வந்துச்சு. எல்லாரும் வீட்டு வாசல்லையும் பூக்களாலையும் கலர் பொடியாலையும் கோலம் போட்டிருந்தது. இந்த தடவை எப்பவுமே குப்பையோட இருக்கிற லக்ஷ்மியோட வாசல்லையும் அழகான கோலம் இருந்துச்சு. லக்ஷ்மி அந்த அழகான கோலத்துக்கு பூக்களால அலங்காரமும் செஞ்சா. ஊர்க்காரங்க அதை பார்த்து ரொம்பவும் ஆச்சரியப்பட்டாங்க. இது உண்மையிலேயே அந்த லக்ஷ்மியோட வீடுதானா அப்படின்னு ஊர் முழுக்க பேச ஆரம்பிச்சாங்க. ஆனா வாழ்க்கை எப்பயுமே ஒரே மாதிரி இருக்காதுல்ல. ஒரு நாள் சங்கருக்கு உடம்பு முடியாம வீட்டுல படுத்துக்கிட்டு இருந்தான். வயல் வேலைக்கு அவனால போக முடியல. இதுக்கு முன்னாடி இருந்த லக்ஷ்மினா சரி உடம்பு முடியலன்னா படுத்துக்கோங்க, என்ன பண்றது அப்படின்னு சொல்லுவான். ஆனா லக்ஷ்மி இப்போ முழுசா மாறி இருந்தா.
எனக்கு உடம்புக்கு முடியல லக்ஷ்மி, என்னால வயலுக்கு போக முடியாது.
நான் போய் வயல் வேலை எல்லாத்தையும் பாத்துக்கிறேன், நீங்க வீட்ல இருந்து ஓய்வு எடுத்துக்கோங்க. உடம்பு சரியானதுக்கு அப்புறமா நீங்க வயலுக்கு போலாம். அப்படி லக்ஷ்மி தனியா வயலுக்கு போனா. வயலுக்கு தண்ணி பாய்ச்சினா. பசங்களுக்கு சாப்பாடு கொண்டு வந்து போட்டா. பக்கத்து வயல்ல இருக்கிறவங்க எல்லாரும் இது உண்மையிலேயே லக்ஷ்மி தானா, இனிமே சங்கரோட குடும்பத்துக்கு எந்த கஷ்டமும் இருக்காது அப்படின்னு பேசிக்கிட்டாங்க. இந்த கதையில இருக்கிற நீதி என்னன்னா, சோம்பேறித்தனம் உண்மையிலேயே நமக்கு மொத எதிரிதான். ஆம்பளைங்க சோம்பேறியா இருந்தாலே அந்த குடும்பம் விளங்காதுன்னு சொல்லுவாங்க. இதுல பொம்பளைங்க சோம்பேறியா இருந்தா ஒரு குடும்பம் நிச்சயமா முன்னேறது ரொம்ப கஷ்டம். அதனால என்ன கஷ்டம் இருந்தாலும் என்ன ஆனாலும் சரி, வீட்டுல பொம்பளைங்க காலையில எழுந்திருச்சு சுறுசுறுப்பா வேலை செய்யும் போது அந்த வீட்டுல இருக்கிற ஆம்பளைங்களுக்கும் பொண்டாட்டியோட சுறுசுறுப்பு தனத்தை பார்த்து அவங்க எழுந்திருச்சு சுறுசுறுப்பா மாறிடுவாங்க. அதனால வீட்டுல பொண்ணுங்க எல்லாருமே மகாலட்சுமியா இருக்கணும். எப்பவுமே எழுந்திருச்சு எல்லா வேலைகளையும் செஞ்சுக்கிட்டு இருக்கணும். அப்பதான் அந்த குடும்பமும் நல்லா இருக்கும்.